Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours, just share and publish content. Simple task, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. Already you are already eligible. Earn daily income, instant payment, start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero. Tamil Nadu based company S B O Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீட்டில் செய்யும் முறுக்கு, அதிரசம், ஓட்டை வடை போன்ற நொறுக்கு தீனி சாப்பிடலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவை தவிர நாம் என்னென்ன சாப்பிடுகிறோம்? இந்த கேள்விக்கு டீ, காஃபி, பிஸ்கெட், வடை, பஜ்ஜி, முறுக்கு, பானிபூரி, குளிர்பானம் என நீள்கிறது பதில். இரண்டு வேளை உட்கொண்டு காட்டிலும் மேட்டிலும் வேலை செய்தனர் நம் முன்னோர்கள். இன்றோ கம்ப்யூட்டர் முன்னால் அமர்ந்து வேலை பார்த்தாலும் கூட ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை நொறுக்கு தீனி இல்லாமல் இருக்க முடிவது இல்லை. இதனால் உடல் பருமன், இரத்தத்தில் கொழுப்பு அளவு அதிகரிப்பு என ஏராளமான பிரச்சனை வரிசை கட்டி வருகின்றன. சர்க்கரை நோய் சிறப்பு நிபுணர் ஜெயஸ்ரீ நொறுக்கு தீனி சாப்பிடுவதை நம்மால் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது முதல் நொறுக்கு தீனிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை வரை இன்று ஓர் உணவு வேளைக்கு இன்னொரு உணவு வேளைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் உடலுக்கு கட்டாயம் உணவு தேவைப்படும் போது சத்தான ஸ்நாக்ஸ் எதையாவது சாப்பிடுவதில் தவறில்லை. ஆனால் வலுக்கட்டாயமாக பிஸ்கெட்டையோ பஜ்ஜியையோ சாப்பிடுவது தவறு. நாம் சமைக்கும் ஒவ்வொரு உணவுக்கும் குறிப்பிட்ட ஆயுள் காலமும் தான் உண்டு. வீட்டில் தயாரித்து ஒரு வாரமோ ஒரு மாதமோ பத்திரப்படுத்தி சாப்பிடும் உணவுகள் அனைத்தும் இந்த வகை நொறுக்கு தீனிகளே. வீட்டில் செய்த அதிரசம், லட்டு, ஜாங்கிரி, முறுக்கு, காராச்சேவ் முதலானவை இந்த வகையை சேர்ந்தவை. இவற்றை தேவையற்ற நேரங்களில் சாப்பிடும் போது கார்போஹைட்ரேட் அதிகரிக்கும். இவை கொழுப்பாக மாற்றப்பட்டு சேகரிக்கப்பட்டு இதனால் உடலில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும்.
இவற்றில் செயற்கை நிறமூட்டிகள், சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்டிருக்கும். இதனால் ஒரு முறை வாங்கி சாப்பிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்கி சாப்பிட தூண்டுகின்றன. இவை நீண்ட காலம் கெட்டுப்போகாமல் இருக்க பதப்படுத்துகின்றனர். பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுகளின் ஆபத்து குறைகிறது. பல ஆய்வு பல ஆய்வுகள் உலகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றன. பாக்கெட் உணவுகள் வேதிப்பொருள், உப்புக்கள், பதப்படுத்திகள், நிறமூட்டிகள் போன்றவை ஊக்கப்படுத்தி இருப்பதால் இவற்றை உண்ணும் போதே பல வகை ஹார்மோன் பிரச்சனை வருகின்றன. அதில் மிக முக்கியமானது சர்க்கரை நோய் சர்க்கரை நோய். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என பலருக்கும் ஹார்மோன் சமசீர்ச்சனை பிரச்சனை சமீப காலத்தில் அதிகரித்து இந்த உணவுகளுக்கு முக்கிய காரணமாகிறது. பீட்சாவும் பர்கரும் மட்டுமல்ல, சமோசாவும் பஜ்ஜிகளும் ஜங்க் ஃபுட் தான். பலர் பீட்சா சாப்பிடுவது தவறு என சொல்லிக்கொண்டே டீ கடையில் சமோசா, பஜ்ஜி வெளுத்து கட்டுவர். பேக்கரிகளில் விற்கப்படும் உணவுகள், ஐஸ்கிரீம், கேக், எல் கிட்டத்தட்ட அனைத்து நொறுக்கு தீனிகளும் ஜங்க் ஃபுட் என்று வரையறுத்து அடங்கியவை. அதிக சர்க்கரை, அதிக உப்பு, அதிக கொழுப்பு உள்ள உணவுகள் அனைத்தும் ஜங்க் ஃபுட் தான். இதனால் உடல் பருமன் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கூடவே சர்க்கரை நோய் முதல் புற்றுநோய் வரை பல நோய்களுக்கு வருவதாக வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. சிலர் நொறுக்கு தீனி சாப்பிடுவது தவறு என தெரிகிறது, ஆனால் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பார்கள். அது க உண்மைதான். ஏனெனில் கடவுளின் சிறுதானியங்கள் காலங்காலமாக நமது முன்னோர்கள் கம்பு, சோளம் போன்றவற்றையே சாப்பிட்டு வந்தார்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.